நாமக்கல் அருகே சிப்காட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்த விவசாயிகள் வீடுகள் முன்பு அரசின் பொங்கல் தொகுப்பை புறக்கணிப்பதாக நோட்டீஸ் ஒட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மோகனூர் தாலுகாவுக்கு உட்பட்ட வளையப்பட்டி, அரூர், பரளி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 800 ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும் என கூறி அப்பகுதியினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் சிப்காட் தொழிற்பேட்டை திட்டத்தை கைவிட வலியுறுத்தி வளையப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள வீடுகளில் அரசின் பொங்கல் தொகுப்பை புறக்கணிப்பதாக விவசாயிகள் நோட்டீஸ் ஒட்டியுள்ளனர்.
15 வயசுலேருந்து நான் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். எங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட ஏரியாவில் வந்து ஒரு 800 ஏக்கருக்கு மேலே சிப்காட் எடுக்கிறதுக்காக கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ஏக்கர் வரைக்கும் விவசாய நிலம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எந்த இடமும் தரிசாவோ எதுவும் கிடையாது. பார்த்தீங்கன்னா நெல், கரும்பு கூட இருக்குது. கரும்பு, மஞ்சள், வாழை, வெங்காயம், முக்கியமாக சின்ன வெங்காயம் அதிகமாக அங்கே பயிர் விட்றாங்க. அந்த மாதிரி இருக்கிற நிலத்தை வந்து சிப்காட் எடுக்கிறேன்னு சொல்லும்போது எங்கள் மக்கள் எல்லாமே ரொம்ப அச்சத்தில் தான் இருக்கிறாங்க. கடந்த ஒரு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இதே போராட்டம் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இதை வந்து கவர்மெண்ட் எங்களை பற்றி எடுத்து, அதாவது அழைத்து பேசவே இல்லை. இது வரைக்கும் கவர்மெண்ட் சைடு வந்து எதுவுமே பேசலை. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழக அரசு இப்போ இந்த பொங்கலுக்கு வந்து பொங்கல் தொகுப்பு கொடுக்குறதாவும் ஒரு 1000 ரூபாய் பணமும் கொடுக்குறதா சொல்கிறாங்க. அதை வந்து வாங்க மாட்டேன்னு சொல்லி புறக்கணிக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.